ஒரு அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள் ஒருவர் உள்ளே சென்று இந்த ஒரு தங்கச்சி தானே அதுக்கு முதல் நாள் இன்னொரு தங்கச்சி தொந்தரவு பண்ணிருக்கு அப்ப இந்த அந்த பெண்களை உடைய கழட்ட சொல்லி உடையற்ற உடலோடு ஆவண காணொலி எடுத்திருக்காரு அந்த காணொலி அவர் என்ன பண்ணார் அதெல்லாம் அதெல்லாம் யாரு கண்ணு அதை பற்றி தகவலே வரலையே ஒரு பெண் அந்த தங்கையருடைய ஒரு ஆண் நண்பர் அதாவது அன்பிற்கினிய ஒரு தோழரோட போய் அமர்ந்த அமர்ந்து பேசின போது அடுத்த பத்தாவது நிமிடத்துல அவர் இங்க வர்றாரு இன்னைக்கு தங்கச்சிக்கு நடந்திருக்குல்ல அதே மாதிரி நேற்று ஒரு தங்கைக்கு நடந்திருக்கு இப்ப அந்த தங்கைக்கு நடந்திருக்குன்னு இந்த தங்கை சொன்ன பிறகு அதை விசாரிச்சா அதே இடத்துல அதே பெண்ணுக்கு அந்த பெண்ணுக்கு இதே மாதிரி வேற ஒரு இடத்துல உட்கார்ந்து பேசும்போது அதே மாதிரி பத்து நிமிஷத்துல அவர் அங்கே வந்திருக்காரு இவருடைய வேலை என்னன்னா அவங்க ரெண்டு பேரும் பேச அவங்க நெருக்கமா பேசுறதை தூரம் இருந்து படம் எடுத்துட்டு இந்த காணொலி காட்சியை காட்டி மிரட்டு இப்ப நீ இதை வந்து நீ நான் சொல்றதை கேட்கல அப்படின்னா இத பேராசிரியர் எனக்கு நெருக்கம் காட்டுவேன் இதை வலை ஒழியில் ஏற்றி விடுவேன் வலைத்தளங்களில் ஏற்றுவேன் உன்னுடைய பெற்றோர்களுக்கு அனுப்புவேன் பரப்பிவிட்டால் உன்னுடைய எதிர்காலம் என்ன ஆகும் அப்போ என்னுடைய விருப்பத்துக்கு நீ தட்டுப்படு இல்லை இணக்கமாகிரு அப்படின்னு சொல்கிறது அப்போ அதில் இந்த மாதிரி இணங்குற பெண்களை ஆடையற்ற உடலோடு முழுக்க எடுத்து வச்சு மிரட்டி மிரட்டி இப்போ காவலர்கள் சொல்கிறாங்கல்ல நம்ம காவல்துறை என்ன சொல்லுது அவர் ஏரோப்ளைன் மோடில் போட்டார் அப்போ அவர் ஒருத்தர்கிட்ட பேசி இந்த சாருக்கு நான் என்னோட இருக்கிற மாதிரி அவரோட நீ அனுசரிச்சு இருக்கணும்னு சொல்றாருன்னா அப்ப அந்த சாரு யாரு அந்த சாரு கிட்ட இது ஏரோபிளைன் மோட்ல இருந்தா இது யார்கிட்ட பேசினா இன்னொரு அலைபேசி வச்சிருந்திருக்கலாம் எல்லாமே ஒரு யூகத்தின் அடிப்படையில் இப்படி இருந்திருக்கலாம் போயிருக்கலாம் ஒரு கேள்வி தானே அங்கே சிசிடிவி கேமரா வேலை செய்யலைங்கிறது நீங்களே சொல்லுங்க பத்தாண்டுக்கு முன்னாடி இந்த சிசிடிவி கேமரா நமக்கு ஆதரவாக இருந்ததா இல்லை இது வர்றதுக்கு முன்னாடி இந்த நாட்டில் குற்ற நிகழ்வுகளை கண்டுபிடிச்சு தண்டனை கொடுக்கப்படலையா இதை விட கடுமையான வழக்கிலே நம்ம காவலர்கள் விசாரிச்சு கொண்டு வந்து நிரூபிக்கலையா நிறுத்தலையா இத ஒரு காரணமா காட்டி ஒரு தனி மனிதன் ஒரு பிரியாணி கடை அந்த வளாகத்துக்கு முன்னாடி வைக்கிறவருக்கு இந்த வளாகத்துக்குள்ள போய் பெண்களை படிக்கிற பிள்ளைகளை இப்படி எடுத்து மிரட்டிடலாம்ங்கிற துணிவு எப்படி வருது இது எவ்வளவு பெரிய குற்றம்னு அவருக்கு தெரியுமா தெரியாதா அந்த குற்றத்தை செய்யற துணிவு எப்படி ஒரு தனி மனிதனுக்கு வரும் ஒரு பின்பலம் இல்லாம ஒரு ஒரு இப்ப இப்ப ஒரு அரசியல் பின்புலமோ ஒரு ஒரு அதிகார பலமோ இல்லாமல் ஒருத்தருக்கு எப்படி வருது இது ஒரே நிகழ்வு தானா நமக்கு தெரிஞ்சே ரெண்டு நிகழ்வு நடந்திருக்கு அப்போ இதுக்கு முன்னாடி எத்தனை ஒரு தங்கச்சி துணிஞ்சு வந்து சொன்னதுனால இவ்வளோ பேர் நின்று உரித்து பேசுகிறோம் இப்போ மற சொல்லாமல் அச்சப்பட்டு மறைக்கப்பட்ட குற்றங்கள் இது மாதிரி எவ்வளவு இப்போ அதை வந்து இவங்க அணுகிற முறை தான் நடந்துருச்சு வருந்துடும் இனிமேல் இது போல் நடக்காது நீங்கள் அச்சத்தை கைவிடுங்க அதை தவறு தான் அதுக்காக நாங்கள் வருந்துடும் இதுக்கு கொடும் தண்டனை கொடுப்போம் அப்படி ஏதாவது ஒன்று பேசுனா நமக்கு ஆறுதலாக இருக்கும் சும்மா எதுவும் மாப்பிள்ளை வீட்டுக்கு அவருக்கு மஞ்ச பத்து போட்ட மாதிரி கையிலங்காலும் ஒரு கட்டை போட்டு சும்மா அவர் ஜாலியாக படுத்திருக்காப்புல பார்க்கும்போது காலை உடச்சி போட்டாங்கன்னு நாங்கள் நம்பணும் இதெல்லாம் எந்த மாதிரியான அணுகுமுறை இது அது கேட்டால் ஒவ்வொருத்தரும் ஒரு காரணம் சொல்கிறாங்க அவர் வந்து அவர் மனைவி இங்கே வேலை செய்யுது பேராசிரியராக அதனால அதை கொண்டு வந்து இழத்தானா விட வருவாருங்க எட்டு மணிக்கு என்ன என்ன விட வர்றாரு சரி அந்த பேராசிரியர் ஒரு மனைவி இருக்கிற அதை ஒரு தடவை பேச சொல்ல வேண்டியதானே ஆமாம் என்னுடைய கணவர் அவர் என்னையை கொண்டாந்து வளாகத்தில் விடுறதுக்கு தான் வருவார் வளாகத்தை விட்டு வளாகத்தில் விட்டு போண்டி தானே அங்கே உள்ள காட்டுக்குள்ளே போய் தனியா இருக்கிற பெண்களோட என்ன வேலை அவருக்கு இதெல்லாம் ரொம்ப கொடுமையா இருக்கு எதிர்கட்சியா இருக்கும்போது இவங்க ஒவ்வொன்றுக்கும் இந்த மாதிரி சம்பவங்கள் கொடுத்த குரல்கள் என்ன இதே பதிமூணு வயசு குழந்தைய வந்து ஒரு பெண் மகளை வந்து இந்த மாதிரி பாலியல் தொந்தரவுக்கு ஆளாக்கிட்டாருன்னு ஐயா இதே ஐயா முதல்வர் அவர்கள் கொடுத்த குரல் என்ன

தமிழ்நாடு கல்வியல் பல்கலைக்கழகம் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் எதுக்குமே நியமிக்கப்படல ஒரு வேந்தரே இல்லாமல் பல்கலைக்கழகங்கள் எப்படி நிர்வகிக்கப்படும் நீங்களே யோசிச்சு பாருங்க ஏன் நியமிக்கப்படல ஆளுநர் எனக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குன்னு அவர் ஒரு சண்டை போடுறது மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அரசு இத்தனை கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அரசுக்கு இல்லாத அதிகாரம் உரிமை ஒரு நியமன உறுப்பினருக்கு வந்துடும் சொல்ற கட்டமைப்பு எப்படி ஜனநாயக அமைப்பா இருக்கும் எப்படி மக்களாட்சியா இருக்கும் அந்த அதிகாரம் எப்படி இருக்கும் மக்களால் நிறுவப்பட்ட அதிகாரத்துக்கு இல்லாம ஒரு தனி மனிதன் நியமன வருது இத்தனை உறுப்பினருக்குழகங்கள் துணைவேந்தரே இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கு அதை தமிழ்நாடு அரசுக்கு இல்லை இது மாநில உரிமை இவங்கதான் மாநில உரிமையை பேசுறாங்க இந்த உரிமையை கூட வர முடியல இவர் எப்ப இவர் கழுத்து போடுறது எப்ப இந்த துணைவேந்தர்கள் நியமிக்கிறது அவர்கிட்ட போய் கையெழுத்து போட்டு அவர்கிட்ட போய் மனு கொடுத்த என்ன ஆப்பது சொல்லுங்க என்ன ஆப்பது சொல்லுங்க ஒரே நபர் தானா நீதிமன்றம் கேட்குதுல ஒரு நபர் என்ன துணிவில் ஈடுபட்டார் அவரோட இந்த தங்கச்சி கொடுத்த வாக்குமூலத்தை நீங்க பதிவு பண்ணிட்டீங்க பேர்ல பதிவு பண்ணி இத்தனை ஆயிரக்கணக்கான முதல் தகவல் அறிக்கை பதிவாகும் போது இந்த தங்கச்சியோடது மட்டும் எப்படி வெளியாகுது என்ன விளக்கம் எப்படி இந்த ஒரு இது மட்டும் எப்படி டெக்னிக்கல் எதாவது ஆகுது மத்திய அரசு சொல்லிட்டா அதை நாங்க நம்பிறனோம் சிபிசிடிக்கு சிஇடிக்கு மாத்துறது சிபிஐக்கு மாத்துறது மத்திய அரசு சொல்றது ஏன்னா அது நேர்மையா ஏங்குது இல்ல எல்லாத்துலயுமே நேர்மையா உள்ள சான்றோடு இயங்கிட்டு வரதில்ல நாங்கள் நம்பிடணும் இத்தனை ஆயிரக்கணக்கான எஃப்ஐஆர் இப்போ இதை பதிவாகும் போது இது ஒன்னு மட்டும் அது பதிவாகலை அப்படின்னு மத்திய மாநில அரசு சொல்ல நாங்கள் கேட்கணும் எந்த குற்ற செயல்கள் நடக்கும்போது அங்க இருந்த கண்காணிப்பு கருவி மட்டும் இயங்க மாட்டேதே இதுவரை தமிழ்நாட்டில் எந்த குற்ற செயலுக்கும் அங்க இருந்த சிசிடி கருவி இயங்கலை அப்படின்னா அப்படி எந்த இடத்துல இயங்க தண்டவாளத்தில் நடந்த கொலை சுவாதி கொலைக்கு நடந்திருக்கா இல்ல அதே சிறைக்குள்ள தம்பி ராம்குமார் தூக்கில தூங்கினாரு அந்த இடத்துல இருந்த சிசிடிவி இயங்கல இப்படி எத்தனையே சொல்ல முடியும் அது இயங்கல நாங்க என்ன செய்யறது அப்படின்னா இதை நீங்க மத்திய அரசு சொல்லிடுச்சுன்றீங்க மத்திய அரசு சொல்லிருச்சுன்னா மத்திய அரசு சொல்லிருச்சு அவ்வளோதான் மத்திய அரசு இது மாதிரி எத்தனை சொல்லியிருக்குது மத்திய அரசு ஆல்சிபாவுடைய வன்புணர்வுக்கு என்ன சொல்லியிருக்கு பல்கீஷ்வான் உடைய இந்த இந்த வன்புணர்வு அதுக்கப்புறம் விடுதலை ஆனதுக்கு அந்த வழக்குக்கு என்ன சொல்லியிருக்கு மணிப்பூரில் ரெண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி பல ஆயிரக்கணக்கான ஆண்கள் வீதியில் நிர்வாணம் நடக்கப்பட்டு வன்புணர்வு செய்து தீ வச்சு உயிரோட கொள்த்துனதுக்கு மத்திய அரசு நிலைப்பாடு என்ன என்ன நிலைப்பாடு எப்படி நாடகம் எப்படி இருக்க முடியும் இது முடிவுக்கு வந்துருச்சா தங்கச்சியுடைய அவ கொடுத்தத நீங்க பேர்ல பதிவு பண்ணி வெளியிட்டுட்டீங்கல்ல ஒரு சாருக்கு நீ அனுசரிச்சு போகணும் எனக்கு இருக்கிற மாதிரி அவர் கூட இருக்கணும்னு சொன்னாருன்னா சொல்லியிருக்க அதை நீங்க வெளியிட்டுட்டீங்க வெளியிட்டுட்டீங்க இவருடைய வாக்குமூலம் என்ன இதுதானா எதுக்காக இந்த மாதிரி செஞ்சேன் இந்த மாதிரி செஞ்சேன் அந்த யார் யாரோட பேசினேன் இதுக்கு முன்னாடி வேற யாரோட பெண்களோட இப்படி பண்ணிருக்கிறியா எதையாவது கேட்டு அந்த தகவலை நீங்க குடுத்திருக்கீங்களா வெளியில சொல்லிருக்கீங்களா அப்புறம் நாடகம்னா நீங்க நடத்தணும் நீங்க எதிர்க்கட்சியா இருக்கும்போது எத்தனை போராட்டங்களை பண்ணீங்க அப்போல அது நாடகம் இல்ல இப்போ நீங்க தீர்மானம் போட்டிங்க அது எதுக்கு டங்ஸ்ட்ல போய் எங்க சீமான் போராடிக்கிட்டு இருக்கார் நாங்க தீர்மானம் உங்க தீர்மானத்தை உடம்புலுக்கு போட்டானவன் நான் அத்தனை ஏழு முறை நீ டெண்டர் விடும்போது நீ வாய் முடியாது உட்காந்துருந்தான்னு கேட்கறேன் அந்த ரெண்டு ஏக்கர் அந்த பல்வேறு பிறகு அந்த இடத்தை விட்டு மத்த இடத்துல நாங்க ஆய்வு செய்வோம்னு சொல்றதுக்கு நீங்க என்ன என்ன இருக்கு உங்க தீர்மானம் வெற்றி தீர்மானம் குப்பையத்துக்கு போட்டு போயிட்டான் அப்புறம் ஸ்ரீமதிக்கு போட்ட விசாரணை குழுங்க சிபிசிடி விசாரணைங்க நீதிபதிகள் தலைமையில போட்ட குழுங்க ரெண்டு வருஷம் ஆச்சு என்ன விசாரிச்சு கொண்டு உங்களை எப்படி நாங்க நம்புறது நாங்க போறோம்னா நாடகம் நீங்க போறோம்னா நேர்மையான போராட்டமா எப்படி இது அப்ப நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது போறோம் போராட்டம் எல்லாம் நாடகம் தானா நீங்க கொடுத்த வாக்குறுதி நான் வந்தவன கொடநாடு கொலையை கண்டுபிடிச்ச ரெண்டே மாசத்துல நீதி நிலைநாட்டுவேன் சொன்னீங்களா இல்லையா இதே பொள்ளாச்சி பாலியல் வன்பனர்கள் அந்த படுகொலை அந்த இதுக்கு அந்த அந்த காணொலி வரும்போது கொதிச்சு நாங்கள் வந்து இந்த குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை பெற்றுக் கொடுப்போம் சொன்னீங்களா இல்லையா அதெல்லாம் அதெல்லாம் நீங்க எங்கே இருந்தீங்கன்னா இப்ப சொல்றது சரி நடவடிக்கை எடுக்கும் அரசு ஒரு நம்பிக்கை வரும் எதுவுமே செய்யலையே நீங்களும் அதை நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க நாங்களும் போராடக்கூடாது போராட இடமும் தர மாட்டீங்க பேசவும் விட மாட்டீங்க அப்புறம் யாருமே கேள்வி கூடாது நீங்களா வந்து சொல்லிக்கிறீங்க எந்த கோம்பனாலும் கூட சொல்ல முடியாத அப்படி ஒரு ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறேன் இந்தியாவே பாராட்டுது எங்க ஆட்சி அப்படி ஆட்சி அப்படி மக்களை சொல்ல சொல்லுங்க நீங்களா பேசிக்கிறீங்க நல்ல ஆட்சி நல்ல ஆட்சி நல்ல ஆட்சின்னு ஒருத்தனை சொல்ல சொல்லு ஒரு ஒரு வயசான ஒரு பெருமகள் உங்க போ சுவரொட்டி ஓட்டு நடத்துல சிறப்பு கல்ட்டி வீசிட்டா அவ ஆள் மனதுக்கு ஆத்திரம் ஒருத்தி எரிஞ்சிட்டா பல லட்சக்கணக்கான தாய்மார்களின் மனநிலை தான் அதை எடுத்த ஒரு சின்ன பையன் மேல வழக்கு பதிக்கிறீங்க அந்த அம்மாவை பிடிக்கிறதுக்கு ஸ்பெஷல் குவாடு சிறப்பு படை அமைக்கிறீங்க இதே கர்நாடகாவில் உங்க படத்தை வச்சு செருப்பால் அடிச்சான கர்நாடகா ஒரே ஒருத்தன் தான் தமிழ்நாட்டை கண்டிச்சது நான் தான் எவனுமே கண்டிக்கல எவ்வளோ எங்க முதலமைச்சர் செருப்பால் அடிப்பாங்க உங்க உருவப்படத்தை தூக்கி பொம்மையை வச்சுக்கிட்டு தூக்கி வச்சு பாடையில வச்சு தூக்கிட்டு போனான் அன்னைக்கு உங்க கூட்டணி கட்சி தானே ஆண்டுச்சு நீங்க உங்க காங்கிரஸ் கட்சி உங்க கூட இருக்கிற கட்சிகள் ஒருத்தர் கண்டிச்சியலா உங்க கட்சிக்காரர் கோவப்பட்டீங்களா அந்த வயசான அம்மா எரிஞ்சிட்டதுக்கு இவ்வளவு தனி படையமைச்சு தேடுறீங்களே கர்நாடகால உங்கள அடிதானம் சேர்ப்பல ஏன் நீங்க கோபம்ல ஏன் சும்மா போட்டு நீங்க வந்து அது வந்து நாடகம் நடத்துது அப்படின்னா நீங்க நேர்மையா நடவடிக்கை எடுத்து எடுத்து இதுக்கு முன்னாடி நடந்ததுக்கலாம்னா அரசு அந்த அந்த நடவடிக்கை மேல நம்பிக்கை வரும் அது செய்வாங்கன்னு ஒரு ஆழ்ந்த ஒரு கருணையோட ஒரு பதிவு முதல்வர் துணை முதல்வரோ அது அவங்களும் சொல்லலையே எல்லா ஆளாளுக்கு ஒன்னு பேசுறீங்க அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் அது நடந்துருச்சு அந்த பொள்ளாச்சியில் நடந்ததுக்கு அவங்க பண்ணாங்களா இப்ப கேள்வி கேட்கிறாங்க இதுவா இதுவா என்ன போட்டி கச்சேரியா நடக்குது சொல்லுங்க பாட்டுக்கு பாட்டு போட்டியா நடக்குது அப்புறம் நீங்க தான் சொன்னீங்க நாங்க ஆட்சிக்கு வந்தா அதை சரி பண்ணிடுவோம்னு அதனால நம்பி வாக்களித்த மக்கள் கேட்கிறாங்க என்ன நீங்க அதுக்கு நடவடிக்கை எடுக்கல இதுக்கு நடவடிக்கை எடுக்கல ஒரு கருணையா நடந்துருச்சு தவறு அதுக்காக நாங்க ரொம்ப வருந்துறோம் பாதிக்கப்பட்ட அந்த தங்கைக்கு எங்களுடைய ஆறுதல் அவளுக்கு அவளுக்கு வந்து நாங்க எல்லா வழியிலையும் துணை நிற்போம் நம்ம பிள்ளைகள் நீங்க அச்சமின்றி போங்க உங்களுக்கு எல்லா வழியிலையும் உங்களுக்கு பாதுகாப்பு பண்ணி நாங்க உறுதி செய்கிறோம் அப்படிலாம் ஒரு சொல்லும் போது நமக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும் அதனால அது அது சிஸ்டம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அதனால அது வெளியாயிடுச்சு வேற நெக்ஸ்ட் அப்படின்னா நான் ஒரு துப்பாக்கி வச்சு சுட்டேன் அது எழுபத்தி கைது இது சுட்டு அப்படின்னா விட்டுருவீல

உயர் காவல்துறை அதிகாரிகளை விட்டு நீ சொல்கிற ஆளை விட்டு என்கிட்ட கெஞ்சின நான் எதுக்கு அவரை சந்திக்கணும்னு நான் எந்திரிச்சு போனேன் நான் ரிக்வஸ்ட் பண்ண உனக்கு மேலே அதிகாரிகள்கிட்ட அதெல்லாம் சரி வராதுன்னு நான் எதுக்கு பேசணும்னு நீ அப்படியே நீ பெரிய இது மாதிரி பெரிய புனித பட்டம் கட்டிக்கிறேன் நீங்கள் அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் எதுக்கு மன்னிப்பு நீ முதல்ல யாருன்னு சொல்லு உன் எதுக்கு நான் மன்னிப்பு உன்னை பையனுக்கு

அதான் சொல்றாரு நீங்க இதை எனக்கு பதில் என் தங்கச்சி எல்லாம் இதெல்லாம் நீங்க பேச வைக்கிறீங்க என்னைய நான் என்ன வேலை செய்யறேன் நான் அவருக்கும் அவர் பிள்ளை வீட்டிலும் சேர்த்து போராட்ட தேவையில்லாம என்ன முடிவு கொண்டு வரணும் அதான் சவால் விட்டில வண்டிதான் நீ யார் நீ என்னை போய் நீ அந்த போலீஸ்காரன் போய் போலீஸ் வேலையை தான் பாக்கணும் இவ்வளவு பெரிய வேலை செய்யற ஒரு சாதாரண இதுல இருந்து நின்று இந்த மொழிக்கு மீனத்துக்கு மக்களுக்கு மனுக்குமா போராடி நூத்தி முப்பத்தி ஆறு வழக்க வாங்கி நின்று ஒருத்தன் கடவுச்சிட்டு பதினாலு வருஷமா முடங்கி இருக்கு ஒரு ஒண்ணும் செய்ய முடியாது எத்தனை அவமான ஏச்சு பேச்சு எல்லாத்தையும் தாங்கிட்டு இந்த மக்களுக்காக நின்று போராடினை வந்து தமிழ் பாசிஸ்ட் தமிழ் சாவனிஸ்ட் செப்பரேட்டிஸ்ட் பிரிவினைவாதின்னு பேசிட்டு போலீஸ்காரன் வேலையாது எப்படி நீ பேச்சு கொடுக்குற நீ ஒரு டிஐஜி வந்து அரசியல் கட்சி தலைவர் மாதிரி நீ திமுக மாவட்ட செயலாளரோட என்ன ஏற்று தம்பி அன்பில் மகேஷோ ஐயா நேரோட என்ன பத்தி பேச மாட்டாங்க நீ என்ன உட்காந்து அவர் வந்துங்க அவர் எதுன்னு அதுக்கு பேசாம நீ மாவட்ட செயலாளர் பதவி வாங்கிட்டு கட்சியில் போய் நின்ற வேண்டியதானே எதுக்கு இவ்வளவு பேருக்கு நீங்க பேசுங்க என்னையா அவரையும் முன்னாடி முன்னாடி நிறுத்துறீங்க நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஊருக்காரன் அவரு காவலர் சீன்றது எங்க வழக்க போடு அவர் அங்கேதான் தூக்கி கொண்டு வச்சு விசாரிப்பாரு சிறையில போடுறாரு அவர் பேசினதெல்லாம் அவங்க சொன்னா இதுல சொல்ல முடியுமா அவர் மோதுறதுன்னு ஆயிடுச்சு அப்புறம் மோத வண்டி தம்பி நீ ஆஃப்டர் போலீஸ் ட்ரைனிங் நான் யாருன்னு தெரியுமா போராளி பயிற்சியான நீ இந்த ஊருக்குள்ள ஒட்டு பார்ப்ப உழவு பார்ப்ப நான் உலகத்தை உழவு பார்த்த தலைவனின் மகன் நீ சும்மா போட்டு இது பண்ணிட்டு இருக்காத நீ போட்டு நீ என்ன வேணாலும் செஞ்சு பாரு நீ செஞ்சு பாரு மோதும் ஆயிடுச்சு மோதும் இதே அதிகாரம் அந்த திமுக இருக்கிறவர் தான் இவங்களை நம்பிட்டு நீ ஆடிட்டு இருக்க இருபத்தாறுக்கு அப்புறம் இவங்க என்ன பாடுபடுறாங்கன்னு பாரு இந்த திராவிட தீர்ப்பு கேளு நீ இருக்கேன் எந்த போராட்டம் நியாயமான ஒரு இது விசாரிச்சு உண்மையை வெளியில கொண்டு வரல அப்படின்னா எந்த எந்த துணிவுல அவர் செஞ்சாரு அவருடைய ஸ்டேட்மெண்ட் என்ன அவர் என்ன சொல்றாரு எதனால இந்த குற்றச்செயல ஈடுபட்டார் இந்த ஒரு தங்கச்சி தானே அதுக்கு முத நாள் இன்னொரு தங்கச்சியை தொந்தரவு பண்ணியிருக்காரு அப்ப இந்த அந்த பெண்களை உடைய கழட்ட சொல்லி உடையற்ற உடலோடு ஆவண காணொலி எடுத்திருக்காரு அந்த காணொலி அவர் என்ன பண்ணார் அதெல்லாம் அதெல்லாம் யாருக்கு அனுப்புனார் அதை பற்றி தகவலே வரலையே எப்படி எந்த துணிவில் அவர் செஞ்சாரு ஒரு பொலிட்டிக்கல் ஒரு அதிகார பின்புலம் இல்லாம ஒருத்தன் செஞ்சிட முடியும் நீங்க நம்புனீங்கன்னா இதை பேசி பயன் இல்லை